பரபரப்பாக காட்சிகள்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ Siragadikka Aasaiயில் அந்த கதிர் மாற்ற சம்பவத்தை கடகடன்னு கொண்டு போகிறது. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துவை மாட்ட வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சிட்டி செய்கிறது. இதில் தேவையில்லாத வகையில் இப்போ ரோஹிணி வேறு தலையை கொடுக்குறது நடக்குது. இப்போ ரோஹிணிக்கு கால் பண்ணி சிட்டி என்ன சொல்கிறாருன்னா, முத்துவோட கார் பதினஞ்சு நிமிஷம் எனக்கு வேணும், அவன் காரை கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பதினஞ்சு நிமிஷம் அந்த கார் சாவியை மட்டும் எனக்கு எப்படியா கொடுங்க, பதினஞ்சு நிமிஷத்தை நான் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிறேன், அவனை பழி வாங்கணும், உங்களை வேற போட்டு கொடுத்து வீட்டில் அழ வச்சிட்டானாமே, அடிலாம் வாங்க வச்சிட்டானாமேன்னு சொல்கிறார். சொன்ன உடனே இவங்க முதல்ல யோசிச்சு சரி யோசிச்சு சொல்கிறேன்ட்டாங்க, செய்ய தான் போகிறாங்க போல். இதில் வேறு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இதனால கடைசியாக அருணுக்கும் முத்துக்கும் இடையில தான் பிரச்சனை வருமோ அப்படின்னு வேறு தோணுது. ஸோ இந்த விவகாரங்களுக்கு இடையில் இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அந்த கதிர் மாற்ற சம்பவத்துக்காக முருகனும் வித்யாவும் அந்த வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க ரெண்டு பேர் வருவாங்க, அவங்க தான் பணத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு முத்து மீனாவை கூப்பிட்றாங்க. முத்து முதல்ல வரலன்னு சொன்னாலும் நீங்கள் தான் வரணும் நீங்கள் தான் வரணும்னு திருப்பி திருப்பி அவர் கம்பல் பண்ணதுனால சரி ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பி இவங்களும் போக, இவங்க போகும்போது அதுக்குள்ளார இன்னொரு வீட்டை பார்த்து முடிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு கிளம்பி அவங்க வெளில போயிட்டாங்க. அவங்க வெளில போகும்போதே வந்து இந்த கதிரும் அவங்க ஒய்ஃபும் போகும்போது கரெக்டாக வந்து இவங்க வீட்டுக்குள்ளார வந்து வீட்டில் வந்து நல்லா இருக்குன்னுலாம் பார்த்து கட்டு கட்டாக பணத்தை பார்த்து இவ்வளோ பணத்தெலாம் நான் பார்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து முத்து சொல்லிகிட்டு இருக்காரு. சொல்லி எல்லாம் முடித்து உட்காந்துருக்கும் பொழுதே இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வெளில வந்து இதோ எங்கள் அண்ணனும் எங்கள் அக்காவுங்கிற மாதிரி வந்து கூப்பிடும் போது வந்து பார்த்தா கதிர் தானே நீன்னு சொல்லிட்டு பலால் பழம் அரைஞ்சு இவன் ஏமாத்தினா இந்த வீடும் கண்டிப்பாக இவன் தான் இருக்காது, இவன் தான் வந்து மனோஜை ஏமாத்தினதுன உடனே ரோ இவங்களுக்கும் ஞாபகம் வந்துச்சு, வித்யாவுக்கும். ரோஹிணி இது இவன் இவனை தூக்கி தான் துரத்திட்டு தான் தெரிஞ்சா அப்படின்ட்டு இவங்க ஓட பார்க்குறாங்க. ஓட பார்த்தவங்கள அடிச்சு பிடிச்சி இழுத்து சட்டையெல்லாம் கழட்டி கையை கட்டி போட்டு வந்து விட்டு விழுத்துட்டு இருக்கார் முத்து. கால் பண்ணி போலீஸ்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டார். இதே சமயத்தில் காரில் வந்துகிட்டு இருக்க ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் சண்டையில் இருக்காங்க ஏற்கனவே. அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ண மனோஜ் இன்ஃபார்ம் பண்ண அவரும் பதறி அடித்து வந்து அவரும் வந்து பலால் பழம் அடிக்கிறார். எல்லாரும் மாற்றி மாற்றி ரெண்டு பேரையும் போட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க வந்துட்டு நீ தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்கள் பார்த்துக்குறோம், அவன் பணம்லாம் இல்லைங்கிறான் கையில், ஆனால் எப்படியா செலவு பண்ணியிருப்பான், எப்படி இருந்தாலும் ஏதாச்சும் வாங்க முடியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து இப்போ ரோஹிணி யார் மேலே குறை சொல்கிறாங்கன்னா முத்து மீனா தான் அவசரப்பட்டாங்க, இப்போ விசாரிக்கிற வகையில் விசாரித்தா பணம் கிடச்சிருக்கும், போலீஸை போனதுனால தான் அவன் பணம் கிடைக்கலன்னு வந்து பேச பேசினோடனே என்னம்மா பேசுகிற லூஸ்தனமாங்கிற மாதிரி வந்து நம்ம என்ன ரவுடிங்களா அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி, அண்ணாமலை, முத்து, மீனா எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து பணம் போச்சா, ஐயோ அப்போ கிடைக்காதா அப்படின்னு இந்த பக்கம் வந்து ரோஹிணி விஜயா யோசிக்கிறதோட எபிசோடு முடியுது. எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank you.